வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 12-2-2024 தை மாதத்தின் 29ஆம் நாள் திங்கட்கிழமை முத்திதி நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:10 வரைக்கும் துவிதியை திதி இருக்கு. இரவு 10:49 வரைக்கும் திருதியை திதி இருக்கு. அதன் பிறகு சதுர்த்தி திதி. 3 திதிகள் ஒன்றாக கூடி வரும் இந்த நாளில் தாங்க முடியாத கடன் பிரச்சனை, திரும்பிய பக்கமெல்லாம் கஷ்டம், வாழ்வில் முன்னேற்றம் என்பதே இல்லை, திருமணம் நடக்கவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, வாழ்வில் நிம்மதி என்பது அறவே இல்லை, இனி இந்த பிரச்சனைக்கு எனக்கு முடிவே கிடையாது, எனக்கு என்ன பண்றதுனே எனக்கு தெரியல, இது நடக்கவே நடக்காது, தாங்க முடியாத பிரச்சனையில நான் தவிக்கிறேன். இதுல எந்த விஷயம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த தாந்திரிகத்தை செஞ்சீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். மந்திரத்தை முதல்ல சொல்கிறேன், அதன் பிறகு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். ஓம் சர்வ மங்களாயை வித்மகே சந்திராத்மிகாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். 3 வாழைப்பழங்கள் வாங்கிக்கோங்க. செவ்வாழையாக இருந்தாலும் சரி, மஞ்சள் நிற வாழைப்பழமாக இருந்தாலும் சரி. வாழைப்பழத்தை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. முதல்ல உங்கள் வீட்டில் 3 நெய் தீபங்கள் ஏற்றணும். ஏன்னா இன்று முத்திதி நாள், 3 திதிகளுக்கும் உரிய தெய்வங்களுக்கு உகந்த நாள். அதனால் 3 நெய் விளக்கு ஒரு தட்டில் கொஞ்சம் அரிசி பரப்பி 3 அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்க வச்சு 3 வாழைப்பழம், இந்த 3 வாழைப்பழத்தை வச்சு இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லணும். சொல்லிட்டு உங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார வாராகிதை வழிபாடு செஞ்சுட்டு இந்த வாழைப்பழத்தை கொண்டு போய் பசுவிற்கு கொடுக்கணும். பணவசிய நேரத்தில் இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யணும். குறிப்பிட்டு இந்த முத்திதி நாளில் வரக்கூடிய பணவசிய நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தத்தை விட சிறந்த நேரமாக கருதப்படுது. ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக மைத்ரேய நேரம், சோடசக்கலை நேரம், இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். அதை போல முத்திதி நாளில் வரக்கூடிய பணவசிய நேரம் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரமாக இருக்கு. மங்கள நேரம் அப்படின்னு இந்த நேரமானது அழைக்கப்படுது. 12-2-2024 தை மாதத்தின் 29ஆம் நாள் திங்கட்கிழமை முத்திதி நாளில் பண விஷய நேரம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1:30 3 மணி வரைக்கும், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 15 நிமிடங்கள் ஆகலாம். வாழைப்பழம் வாங்கி வச்சு தீபம் ஏற்றி மந்திரத்தை 33 தடவை சொல்ல போகிறீங்க. சொல்லிட்டு இந்த வாழைப்பழத்தை இந்த பணவசிய நேரத்தில் பசுக்களுக்கு தானமாக கொடுக்கணும். பசுக்களுக்கு கொண்டுட்டு போய் தானமாக கொடுக்கும்போது தாங்க முடியாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது சரியாகுவதற்கான வாய்ப்புகளை 30 முக்கோடி தேவர்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நேரம் பார்த்தீங்கன்னா குளிகை நேரமாக இருக்குது. கடன் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு 10 ரூபாய் அதோட சேர்த்து எடுத்து வச்சு கடனை அடைச்சு பாருங்க. ஒரு 10 ரூபாய் கடனுக்கு கொடுக்கறதுக்காண்டி எடுத்து வச்சு கடன்காரங்களை கூப்பிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பணவசிய நேரத்தில் நீங்கள் செஞ்ச வழிபாடும் நீங்கள் கடனை அடைக்க செய்த முயற்சியும் உங்களை பல மடங்கு நிச்சயமாக உயர்த்தும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் சரி, 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.